வணக்கம். இப்போ அசோகா அல்வா பண்ண போகிறோம் எங்கள் வீட்டில். அதுக்கு பாசிப்பருப்பு வறுத்து 200 கிராம் பாசிப்பருப்பு வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். மிக்சியில் அவிச்சு குக்கரில் 4 விசில் விட்டு அவிச்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இப்போ செய்முறையை காட்டுறேன் பாருங்கள். பிறகு இது 2 ஸ்பூன் கோதுமை மாவு, 4 வழக்கு நான் வந்து 200 பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதுக்கு 300 சீனி எடுத்திருக்கேன். 100 நெய் எடுத்திருக்கேன். நெய் கூட வேணாலும் ஊற்றிக்கலாம், எங்களுக்கு இது போதுன்ட்டு அவ்வளோதான் எடுத்திருக்கேன் அளவாக. முதல்ல பாதி நெய்யை ஊற்றிக்கணும், போடணும். முந்திரி போட்டு முந்திரி பருப்பு வறுத்தோடனே கோதுமை போட்டு கொஞ்சம் கிண்டிட்டு, கலர் எதுவும் போடலைப்பா, அப்படியே தான் கிண்டுறேன். கலர் நமக்கு தேவையில்லை, உடம்புக்கு வந்து கெடுதி. இது வந்து இயற்கையாக அப்படியே கிண்டுறது. சட்டியில் இப்படி ஒட்டி நல்லா கிண்டிக்கிட்டு இருக்கும்போது இப்படி ஒட்டி வரும்போது சீனியை போட்டுறோம். கொஞ்சோண்டு மஞ்சள் வந்து நெய்யில் வறுத்து ஊற்றிருக்கேன் கலருக்கு. வேறு எந்த கலரும் போடாதீங்க, இதே போட்டாலே நல்ல கலர் சூப்பராக இருக்கும். சட்டியில் ஒட்டி வரும்போது இந்த சீனியை போட்டுருங்க. போட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் தண்ணியாக ஆகும், திருப்பி கட்டி ஆயிரும். கிண்டியாச்சுப்பா. இந்த பபுள்ஸ் பபுள்ஸாக வரும்போது அப்படியே இறக்கி வச்சிட வேண்டியதான். எங்களுக்கு ஏலக்காய் பிடிக்காது, அதனால் போடல. நீங்கள் ஏலக்காய் பிடிக்கிறவங்க ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். அசோகா அல்வா ரெடி ஆயிடுச்சு. சாமிக்கு வச்சு கும்பிட போகிறோம். அடுத்து பிரியாணி வீடியோ போடுறேன். எல்லோரும் நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். இன்றைக்கி ஆடி பெருக்குமா. பாய்.